மிகவும் லைட்டான ஒரு ப்ளூ கலர் 0 வாட்ஸ் பல்பு அந்த மாதிரி போட்டிங்கன்னா தூக்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லாவே வரும்னு சொல்லலாம். அந்த டைமில் வெண்மையான ஒரு நிறத்தில் வந்து 0 வாட்ஸ் பல்பு போட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, தூக்கம் வராது. நீங்கள் light blue colour 0 watts bulb போட்டு அமைதியான விஷயத்த வந்து நல்ல மெலோடி சாங்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது போட்டுட்டு தூங்கலாமா? தூங்கலாம். ஓகேங்களா? இந்த நிகழ்வை நாம் பண்ணுறதன் மூலமாக தூக்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு சாதகமாக வருவதற்கு உண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். நம்மளுடைய ஜாதகத்தில் 12ஆம் பாவம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லா குப்பை கூளங்கள், எல்லா பாலிட்டிக்ஸு இது சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் நைட் டைமில் பார்க்காம இருக்கிறது நல்லது. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கோபம் வரும் சில டைமில் பேசும்போது நமக்கு பொருந்தாத கருத்துக்கள்லாம் இருக்கும் அதில். அதெல்லாம் வந்து மனசில் ஏற்றிட்டு நீங்கள் போய் படுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தூக்கமே வராது. அதனால தான் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக நீங்கள் ஈவினிங் ஆன உடனே வீட்டுக்கு வந்த உடனே எல்லாருமே குளிச்சுட்டு லைட்டான உணவுகள் தான் எடுத்துப்பாங்க. ஓகேங்களா? இந்த ஹெவியாக நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ட்ரெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வீட்டில் அப்போ தான் வந்து நான் வெஜிடேரியன் எடுப்பாங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணுமா? பண்ணும். லைட்டான உணவு வகைகள் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே ஒரு 7 மணி 7:30 மணிக்கே சாப்பிட்டு முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் பால் சாப்பிட்லாம், சூடான பால் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நட்ஸு சாப்பிட்லாம். இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் தூக்கம் வருவதற்குண்டான தன்மையை கொடுக்குமா? கொடுக்கும்னு சொல்லலாம். ஓகே, இந்த விஷயத்தை கரெக்டாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னாவே போதும், தூக்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்கும். அடுத்த நிகழ்வு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.